தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் யார்? இது TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வாணிதாசன். மேலும் வாணிதாசனை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வாணிதாசன் பற்றிய தகவல்கள். இவரின் காலம் 1915 முதல் 1974 வரை. இவரின் இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இவரை எத்திராஜ் என்றும் அழைப்பர். இவரின் ஊர் புதுச்சேரிக்கு அருகில் உள்ள வில்லியனூர். இவரின் பெற்றோர் அரங்க திருக்காமு, துளசியம்மாள். இவரின் மனைவி ஆதிலட்சுமி. இவரின் சிறப்பு பெயர் கவியரேறு, பாவலர்மணி, பாவலர் மன்னன், புதுமை கவிஞர், தமிழ்நாட்டின் தாகூர், தமிழகத்தின் வேட்ஸ்வர்த். இவரின் நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், குழந்தை இலக்கியம், இன்ப இலக்கியம், எழிலோவியம், இனிக்கும் பாட்டு, தீர்த்த யாத்திரை, இரவு வரவில்லை. இவரின் தொடக்க கல்வியின் ஆசிரியர் பாரதிதாசன். இவரை ரமி என்ற புனைப்பெயராலும் அழைப்பர். மயிலை சிவமுத்து இவருக்கு தமிழ்நாட்டின் தாகூர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி நூலை வெளியிட்டார். இதற்காக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவருக்கு செவாலியர் விருதினை வழங்கியுள்ளனர். 1973இல் புதுவை அரசின் தமிழ் கேடய விருதினை பெற்றார். 1979இல் பாவேந்தர் விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா இவரின் முதல் பாடல். இப்பாடலுக்கு தமிழக அரசின் விருதும் பெற்றவர். உங்களுக்கான கொஸ்டின், வாணிதாசன் தான் வாழ்ந்த வீட்டிற்கு டேஸ் என பெயர் வைத்தார். இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.